ஸ்ரீராம். Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்கா, பங்களாதேஷில் வங்காளத்தில் தொடரும் வன்முறை, ரோட்டில் இறங்கி போராடும் இந்துக்கள். இன்னைக்கு நமக்கு இதுல இருந்து என்ன மெசேஜ் நான் வந்து சொல்ல போறேன் உங்களுக்கு, ஹிந்துவே ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லையேல் கூண்டோடு சாவு. அவ்வளவுதான், கதை முடிஞ்சு போச்சு உனக்கு. ஓகே, இதுக்கு என்ன நம்மளோட ஆக்ஷன் பிளான் என்ன இருக்கணும், எப்படி என்ன நடக்குது, இது எங்க, இது வந்து இது என்ன வங்காளத்துல நடந்தா இங்க நடக்காதா, நீ இருக்கிற இடத்துல நடக்குமா நடக்காதா? ஓகே, வங்காளத்துல ஒண்டிதான் நடக்குமா, அல்லது பாகிஸ்தான்ல ஒண்டிதான் நடக்குமா, அல்லது இன்னொரு இடத்துல ஒண்டிதான் நடக்குமா? இது இதை பத்தி நம்ம கவர் பண்ண போறோம். இதுக்கு என்ன ஆக்ஷன் பிளான் இதை பார்க்க போறோம். ஓகே, நீ வந்து நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொரு ஹிந்துவும் பார்க்க வேண்டிய வீடியோ இது. அதனால கடைசி முடிய பாருங்க. பார்த்துட்டு ஏதாவது கேள்விகள் இருந்தா சொல்லுங்க. ஓகே, காமெண்ட் பண்ணுங்க, ஓ நீங்க என்ன இதோட ஒத்துக்கிறீங்களா இல்லையான்னு. ஓகே, அதோட இல்லாம நண்பர்களே, நீங்க இதை பாக்குறதோட மட்டும் இல்லாம இந்த வீடியோவை லைக் பண்ணி காமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. எவ்வளவு பீப்புள்கிட்ட முடியுமோ ஷேர் பண்ணுங்க. ஏன்னாக்கா இன்னும் தூங்கிட்டு இருக்கிற கூடிய இந்த என்ன சொல்றது, த தன் ஒரு மட்டமான ஹிந்துக்கள் இன்னும் நினைச்சிட்டு இருக்காங்க, எனக்கு ஒன்னும் ஆகாது, என் குடும்பத்துக்கு ஒன்னும் ஆகாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிற அந்த கோழைகள். ஓகே, என் குடும்பத்துக்கு வரும்போது நினைச்சா அவனை எழுப்பி விடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முழிச்சுட்டா முழிச்சுட்டும், இல்லாட்டா போகட்டும், அவ்வளவுதான். ஓகே, ஆனா முயற்சி நம்ம பண்ணுவோம். ஓகே, இது தவிர இந்த சேனல் Tamil Uthayan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம கூட இணைந்திருங்கள். அதோட இல்லாம நம்மளோட நிறைய சேவைகள் நடக்குது. சமஸ்கிருதம் சொல்லித்தரது, வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் சொல்லித்தரது, ஓகே, இது மாதிரிலாம் கல்யாணம் பண்ணிக்கிறது நம்ம குழந்தைகளுக்கு. ஸோ இது மாதிரிலாம் உங்களுக்கு ஏதாவது நம்ம பண்ற சர்வீஸ்கள் பிடிச்சது எல்லாம் ஃப்ரீயா தான் பண்றோம். ஏதாவது பிடிச்சிருந்துன்னா நீங்க வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்கு, அதுல தொடர்பு கொண்டு நீங்க நம்ம கூட சர்வீஸ் எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம தானம் எடுத்துப்போம், சார்ஜ் பண்றது இல்லை. நண்பர்களே, நீங்க வந்து நம்ம பண்ற காரியம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்க நிறைய பீப்புள்கிட்ட போய் சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நமக்கு தானம் கொடுத்தும் உதவுங்கள். எங்க நம்பர் இங்க இருக்கு. நம்ம நல்ல காரியங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, இதை தொடர்பு கொண்டு நமக்கு தானம் கொடுக்கறதுக்கான லிங்க் வாங்கி நீங்க தொடர்பு கொள்ளலாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஓகே, இப்ப நம்ம பார்ப்போம் என்ன அப்படின்னாக்க, ஹிந்துவே ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லையேல் கூண்டோடு சாவு. உம் வங்கதேசத்தில் தொடரும் வன்முறை. நான் வந்து நம்ம நண்பர், அதாவது நம்ம சகோதரர் ஒருவர் வங்காளத்தில் இருக்கிறார், அவரோட நான் பேசியிருந்தேன். நான் வந்து பாரத் மார்க் சேனல்ல இதை பத்தி வீடியோ பண்ணியிருந்தேன். என்ன அப்படின்னாக்க, நீங்க இன்னும் அது அது இன்டர்நேஷனல் சேனல், அது வேணும்னாக்க நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். பாரத் மார்க்னு இந்த இதான் நம்மளோட இது லோகோல இருக்கும் பாருங்க, Bharat Marg dot com. Bharat மார்க்னு போட்டீங்கன்னா வர யூடியூப் சேனல் தான் அது. ஓகே, ஸோ நம்ம அவங்க அவங்கள வந்து நம்ம ஷோ கொண்டு வரல. ஏன்னா இன்னைக்கு கூட ஒரு பூஜாரியை வந்து இன்னைக்கு கூட ஒரு சன்னியாசியை வந்து கைய கைது பண்ணியிருக்கிறார்கள் இந்த ராட்சசர்கள். ஓகே, கைது பண்ணதோடு இல்லாம இப்ப இவர் இருக்காரு பாத்தீங்களா பிரபுஜி, இவருக்கு வந்து சாப்பாடு கொடுக்காமல், ஓகே, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை எப்படின்னாக்க, இன்னைக்கு இருக்கிற ஒருத்த ஒருத்தனை எடுத்தீங்கன்னாக்கா கொலஸ்ட்ரால் மாத்திரை, பிளட் ப்ரெஷர் மாத்திரை, டயபெட்டிக் மாத்திரை, இது இல்லாத ஆட்களே கிடையாது. அதனால இன்னைக்கு துன்புறுத்துறதுக்கு நீ பெரிய லாத்தியை உள்ள விடுறது இதெல்லாம் தேவையே இல்லை. இன்னைக்கு வந்து மாத்திரையை ரெண்டு நாளைக்கு முடக்கி வச்சா போதும், ஓகே, உயிர் வெளில வந்துடும். அந்த மாதிரி சூழ்நிலை இன்னைக்கு. அதனால என்ன நடந்துட்டு இருக்கு இப்போ, எப்படி எல்லாம் கொடுமைப்படுத்தி இப்போ வந்து அப்புறம் நேத்திக்கு ஜெய்சங்கர் நம்ம மந்திரி இருக்காரு, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர், இவர் வந்து வ- வங்காளத்திற்கு கடுமையான எச்சரிக்கை கொடுக்க சரின்னு சொல்லிட்டு அவனுங்க பயந்துட்டு இப்ப வந்து வைஷ்ணவ குக்கு ஒண்ணு கொடுத்துருக்கானுங்க. ஓகே, இவருக்கு. அதோட இல்லாம இன்னைக்கு வந்து பதினாறு இஸ்கான் அக்கௌண்ட்டை வந்து சி நம்ம இந்துக்கள்கிட்ட இருக்கிற முக்கியமான பிரச்சனை என்னன்னு கேட்டீங்க, நம்ம எப்படி தப்பிக்கலாம்னு பாக்குறோம். இஸ்கான் என்ன தெரியுமா பண்ணுச்சு? இஸ்கான் வந்து ஓ இவரா, இவர் எங்க எங்க சேர்ந்தவரா இருக்கலாம், ஆனா இவர் வந்து எங்களவர் இல்ல அப்படின்னு. ஓகே, இஸ்கானை வந்து நடத்திட்டு இருக்கிற இந்த குரு, இவர் வந்து லட்சக்கணக்கான இந்துக்களை ஒன்று திரட்டியவர். இவர் வந்து அந்த அராஜக ராட்சச கூட்டத்தை எதிர்ப்பதற்காக தனி மனிதராக இருந்து போராடியவர். உடனே இஸ்கான் என்ன பண்ணிடுச்சுன்னா ஜெயில போட்ட உடனே ஓ இவரா, இவர் எனக்கு தெரியாது, இவர் யாருன்னே எங்களுக்கு தெரியாதுங்க. ஓகே, உடனே வந்து உலகம் ஃபுல்லாந்து இஸ்கானுக்கு எதிர்ப்பு வர பயந்து கொண்டு இஸ்கான் உடனே என்ன பண்ணிச்சுனாக்கா, இல்ல இல்ல நாங்க வந்து அவரை விட்டு கொடுக்கவில்லை என்று கூறி பின்வாங்கியது. எப்படி இருந்தாலும் கொஞ்சமாவது ஏன்னா நம்ம மக்களுக்கு தைரியமா நிக்கணும். முது என்ன நீ நிக்கல, எதற்கும் விழுவாய், அவ்வளவுதான். உனக்கு எதை ப பயந்தாலும் எப்படி ராமகிருஷ்ணா மடம் வந்து கிறிஸ்டியனைஸ் ஆச்சோ கம்யூனிஸ்ட் ஆச்சோ அதே மாதிரி எல்லாரும் விழுவானுங்க. ஓகே, பயந்தா ஒண்ணுமே இல்லை. கோழைக்கு வந்து ஒரு வீரனுக்கு ஒரு நாள் சாவு, கோழைக்கு தினம் தினம் சாவு, அதான் இது. ஓகே, இப்ப இவருக்கு வந்து இப்ப வைஷ்ணவ போஜனம் கொடுத்ததுக்கு அது இல்லாம பதினாறு அக்கௌண்ட். இதுல என்ன விசேஷம் கேளுங்க. இந்த இஸ்கான் இருக்கு, இதுல வந்து இந்த ராட்சச கூட்டம் ஓசிச்சோறு தின்னு இருக்கு. எப்ப எப்ப வேணா வர்றது ஓசிச்சோறு. ஆனா இது நன்றி கெட்ட நாய்ங்க. ஓகே, ஏன்னு கேட்ட ஏன் நன்றி? என் நகை வந்தா சொல்லானே, everything is fair in love and war. இது யாரோடது? சனாதனத்தோட கிடையாது. Everything is fair in love and war. இது வந்து சனாதனிகள் நினைப்பதே கிடையாது. ஏன்னா நமக்கு பொறுத்தவரையில res there is always a respect in love and rules in the war. Okay, நம்ம சனாதன வார்களை பார்த்தீங்கன்னாக்க சாயந்தரம் சூரிய அஸ்தமனதுக்கு அப்புறம் வார் நடக்காது. இப்படிலாம் நிறைய நம்மள்ட்ட இது இருக்கு, ரெகுலேஷன்ஸ் இருக்கு. ஆனா ராட்சசங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. முன்னாடி வந்து இவங்களுக்கு வந்து என்னைக்குமே ராட்சசங்களுக்கு வந்து தன்னால ச முன்னாடி இன்னும் சண்டை போடறதுக்கு துப்பு இருக்காது. இவன் என்ன பண்ணுவான், பொண்டாட்டி புள்ள இதுங்களெல்லாம் முன்னாடி நடத்தி அடி வாங்கினா ஐயோ பொண்ணுகளை கொண்டு விட்டானுங்க, பிள்ளைகளை கொண்டு விட்டானுங்கன்னு ஓன்னு ஒப்பாரி வைக்கிறது. ஓகே, இதனால ஓசிச்சோறு திங்கிற முடிய திங்கிறது, அப்புறம் ஊட்டி விட்ட கையையே கடிக்கிறது. ஓகே, இது இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இதுதான் இன்று இஸ்கானோடு நடந்தது. இன்னைக்கு அதுல இருந்து எந்த இடத்துல இருந்து ஓசிச்சோறு வந்ததோ அவர்களோட அக்கௌண்ட்ல பதினாறு அக்கௌண்ட் இன்னைக்கு ஃப்ரீஸ் பண்ணி அதுல இருந்த பைசாவை இந்த ஜிகாதி கூட்டங்கள் எடுத்துக்கொண்டு விட்டன. ஓகே, சோ அதோட இல்லாம நண்பர்களே, இன்னொரு பக்கம் நான் உனக்கு உங்களுக்கு கொடுக்க போறேன். இது வந்து பங்களாதேஷ்ல நடந்துட்டு இருக்கிறது. ஆனா இந்து இன்று பாரதத்தை பொறுத்தவரையில பெரிய எழுச்சி நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து பா பாகேஸ்வர் தாமோட மகந்த் இவர், ஓகே, தீரேந்திர சாஸ்திரின்னு சொல்லிட்டு ஒரு பாத யாத்திரை பண்ணாங்க. பாகேஸ்வர் தாம் என்பது ம மத்திய பிரதேசத்தில் இருக்கிறது. அங்கிருந்து ஓர்ச்சா முடிய, ஓர்ச்சா அதை பத்தி நான் ஒரு வீடியோ பண்ண போறேன், பெரிய சூப்பரான கதை. ஓர்ச்சாவோட இருக்கிற ராஜா வந்து ராம் ராம் சர்க்கார். ஓகே, இன்னைக்கும் வந்து கலெக்டர் வந்து அங்க வந்து சலாம் கொடுக்கணும், சல்யூட் அடிக்கணும். ஓகே, தினசரி இருபத்தோரு குண்டுகளோட முழக்கத்தோட மரியாதை கொடுத்து சாயந்தரம் வந்து கணக்கு கொடுக்கணும். ஏன்னா அந்த ஊருக்கு ராஜா வந்து ராம்ஜி. நான் அதை பத்தி கதை நான் ஒண்ணு சொல்றேன் உங்களுக்கு, அப்புறம் தனியா ஒரு வீடியோ பண்றேன். அந்த இடம் முடிய பயிர் நூத்தி அறுபது கிலோமீட்டர் வந்து மக்கள் நடந்தார்கள். லட்சாதி லட்சம் மக்கள் இந்த கூட்டத்தில் வந்தார்கள். இதுல வந்து என்ன சொல்லப்பட்டது என்பதை நான் கவர் பண்றேன். அதுக்கு முன்னாடி வந்து தேவகி நந்தன் என்று கூறக்கூடிய கதை கூறுபவர், ஓகே, இவர் வந்து சனாதன போர்டு ஏன் ஆரம்பிக்கணும், ஏன்னா வக்ஃப் போர்டுங்கிற பேர்ல இந்த ராட்சச கூட்டம் நம்ம கோயில்களை கோயில்களை ஆக்கிரமிக்கிறது, வீடுகளை ஆக்கிரமிக்கிறது, எல்லாம் நம்மளோட பொது சொத்துக்களை ஆக்கிரமிக்கிறது. இதற்கு எதிர்த்து அதோட இல்லாம இந்த பழனி பஞ்சாமிரதத்துல வந்து மாமிசம் கலப்பது, ரா திருப்பதி லட்டுல மாமிசம் கலப்பது, இது போல பல செய்திகள் நமக்கு வந்துட்டு இருக்கு. ஓகே, அதையும் கண்டிப்பதற்காக சனாதன போர்டு ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு பெரிய மாபெரும் ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்தது. ஓகே, ஓ ஆமா ஆமா, உங்க சந்தேகம் எனக்கு புரியுது. ஓ, இதெல்லாம் எனக்கு சன் டிவியில காமிக்கவே இல்லையே அப்படின்னு கேக்குறீங்க. அதுல வந்து இந்த மாமியார் மாட்டு பொண்ணுக்கு விஷம் கொடுக்கறது இதுதானே காமிச்சிட்டு இருந்தாளுங்க அப்படின்னு. உம் ஆமா, அதான் சரிதான். ஆனா இதெல்லாம் காமிக்க மாட்டாங்க. என்னை அதை பார்த்தேன்னா நீ வந்து மக்கு, நீ முன்னேறலன்னு அர்த்தம். சன் டிவி பார்த்தேன்னா நீ உருப்படல அப்படின்னு அர்த்தம். ஓகே, சோ என்ன ஆகுது அப்படின்னாக்க, தேவகி நந்தன் அவர் கூப்பிடுறதுல வந்து லட்சாதி லட்சம் மக்கள், சாது சந்துக்கள் எல்லாரும் வராங்க. இன்ஃபேக்ட் அடுத்தது வந்து பாகேஸ்வர் தாம் சர்க்கார் இவர் என்ன பண்றாருனாக்க, மதுரா கிருஷ்ண ஜென்ம பூமியிலிருந்து தில்லி வரை பாத யாத்திரை நடத்த போறாங்க. அதுல நான் கலந்து கொள்வதற்கான அது அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. நான் இவங்களெல்லாம் பார்த்து நான் சனாதன போர்டுல நம்மளை வந்து கலந்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடுக்கு கோயில்களை பத்தி கூறவும், வேற இன்டர்நேஷனல் நடக்கிற கோயில்களை பத்தி இஷ்யூகளை பத்தி கூறவும், அதனால நான் இதுல கலந்துப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் அப்டேட் கொடுக்குறேன். ஓகே, என்ன நடக்குது அப்படிங்கிறதுக்கு. அதனால நீங்க நம்மளோட இங்க இணைந்திருங்கள். எல்லாரையும் இவங்க எல்லாரையும் நம்ம கும்பமேளால பார்ப்போம். நான் வந்து கும்பமேளால இருக்க போறேன். அங்க வந்து நிறைய நல்ல காரியங்கள் கூட பண்ண போறோம். உங்களுக்கு வேணும்னாக்க நீங்க நம்மளை தொடர்பு கொள்ளலாம். கும்பமேளாக்கு நீங்க வரணும்னு நினைச்சீங்கன்னாக்க.
ஓகே, இதோ டேட்ஸ் எல்லாம் இங்க இருக்கு, நீங்க பாத்துக்கலாம். ஓகே, சோ இப்ப என்ன அப்படின்னாக்க ஹிந்து எழுச்சி இங்க வந்து நடந்துட்டு இருக்கு. இப்ப நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பங்களாதேஷில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் கூறுகிறேன் நண்பர்களே. என்ன அப்படின்னாக்க, இன்னைக்கு வந்து நான் வந்து பங்களாதேஷ்ல இருக்கவங்கள்ட்ட பேசிட்டு இருந்தேன்னு சொன்னேன். அவங்க பேர்லாம் நம்ம டிஸ்க்ளோஸ் பண்ணல, ஏன்னாக்க அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து இந்த ராட்சச கூட்டங்களால் என்பதால் நான் அதை கூற விரும்பவில்லை. ஓகே, ஆனா இன்னைக்கு பேசினப்ப இன்னைக்கு சில நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. அதாவது இன்னொரு இஸ்கானோட சென்டர் வந்து அட்டாக் பண்ணப்பட்டிருக்கிறது. இந்த ராட்சச கூட்டம் வந்து எந்த இடத்தில் சோறு தின்றதோ, எந்த இடத்தில் ஓசி சோறு தின்றதோ, பிரசாதத்தை வாங்கி கொண்டு அவன் நம்பர் கரெக்டா வர முடிய அங்க வந்து சோறு தின்றதோ, அதே கோயிலை வந்து இன்னைக்கு வந்து ஆக்கிரமித்து அங்க இருக்கிற அங்க வந்து எல்லாத்தையும் உடைச்சி எல்லாம் பண்ணிருக்கு. ஓகே, அது தவிர நான் நம்ம நண்பர்களை பத்தி நான் சொல்லிட்டு இருந்தேன். பங்களாதேஷ்ல ஐ விட்னஸ் அவங்க வந்து உள்ள இருக்கும் போதே அந்த கோயில்கள் தாக்கப்பட்டன ராட்சசர்களால், மூர்த்திகள் சூடைய சூறையாடப்பட்டன. நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க, ஓ அவங்க அங்க பண்ணாங்க, பங்களாதேஷ்ல பண்ணா நம்ம ஊர்ல என்ன ஆகும் அப்படின்னு. அட மடையா. ஓகே, பங்களாதேஷ்ல நடந்தா இங்கேயும் நடக்கும். ஓகே, ஏன்னா இந்த ராட்சச கூட்டம், அந்த சுபாகு ரா மாரீச் தாடகா, இந்த கூட்டம் இருக்கிறதே, அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கிறது, நாளையும் இருக்கும். இவங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், நம்ம கோயில்களை சூறையாடுவது, ஹவன் பூஜைகள் நம் செய்வதை தடுப்பது, அதுல வந்து மாமிசத்தை வீசி எறிவது, ரத்தத்தை மல மூத்திரத்தை வீசி எறிவது, இதுதான் இவங்களோட வந்து குறிக்கோளே. அதை இன்று செய்தார்கள். ஓகே, அது தவிர விஸ்வ ஹிந்து பரிஷத் வந்து அதோட விஸ்வ ஹிந்து பரிஷத்தோட நான் இன்னைக்கு அவங்களோட நண்பர் தலைவர்கள் எல்லாம் நான் பார்ப்பேன் கூடிய விரைவில். ஓகே, விஸ்வ ஹிந்து பரிஷத்தோட பங்களாதேஷ் விங்கான விஸ்வ ஹிந்து பரிஷத் ரக்ஷா பரிஷத் என்று கூறப்படும் அந்த இயக்கம் மாபெரும் பாத யாத்திரையை பங்களாதேஷ்ல ஹிந்துக்கள் மீது அநியாயமாக தாக்கப்படுவதையும், அநியாயமாக கோயில்கள் இவங்களை வந்து ஏன்னா ஜனவரி, அதாவது இன்னைக்கு வந்து ஒரு தலைவர் இதை பற்றி பேசுபவர் யார் என்றால் உலக தலைவர்களில் டொனால்ட் ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி இருபதுக்கு பதவி ஏற்பதற்கு முன்னால் இந்த ராட்சச கூட்டம் ஹிந்துக்களை இல்லாமல் அடித்து விட வேண்டும் என்பதை துடித்துக் கொண்டிருக்கிறது. அதை எதிர்த்து நடந்த பாத யாத்திரை. இதுக்கு வந்து மோடி கவர்மெண்ட் வந்து என்ன ஆக்ஷன் எடுக்க போகுதுங்கிறது இன்னும் நமக்கு தெரியல. ஆனா கொஞ்சம் ஆக்ஷன் வரப்போகுது அப்படிங்கிறதுக்கான சிம்டமும் அதற்கான இன்டர்னல் மெசேஜும் நமக்கு தெரியுது. ஓகே, ஏன்னா நேத்திக்கு வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர்ஜி வந்து ஆஹ் ஒரு ஒரு அதிரடியான மெசேஜை பங்களாதேஷ்க்கு கொடுத்ததோட இல்லாம அதானி தான் அங்க வந்து மேஜர் பவர் சப்ளையர். ஏன் இவனுங்க வந்து அதானியை வந்து இந்த கூட்டங்கள் டார்கெட் பண்ணுங்கிறது புரிஞ்சுங்க. பங்களாதேஷுக்கே பவர் சப்ளை பண்றதுல மெயின் சப்ளையர் வந்து அதானி. இப்ப இந்த நிகழ்ச்சிகள் நடந்த உடனே பாதி சப்ளை கட் ஆயிடுச்சு. கூடிய சீக்கிரம் நமக்கு வரக்கூடிய செய்தி என்னவென்றால் கூடிய சீக்கிரம் முழு சப்ளையும் நிற்க போகிறது. ஓகே, ஸோ அது மாதிரி என்னென்ன நடவடிக்கைகள் பண்ண போறாங்க அப்படிங்கிறது போக போக தெரியும். ஆனா விஸ்வ இந்து பரிஷத்தோட விஸ்வ இந்து ரக்ஷா பரிஷத் வந்து மாபெரும் பாத யாத்திரையை நடத்துகிறது. அதோட மோகன் பாகவத்ஜி சர்சங்க ஜால சங்கத்தின் சர்சங்க ஜாலத்தான மோத மோகன் பாகவத் வந்து எல்லா நாடு இந்திய கவர்மெண்ட்டை வந்து உலக நாடுகளை இதை பத்தி உடனே சொல்லி பங்களாதேஷ் மேல ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி வற்புறுத்தி இருக்கிறார். அதோட இல்லாம உடனே சின்மய் பிரபு, யாரு இவர் தான் சின்மய் பிரபு, நான் வந்து உங்களுக்கு காமிச்ச முன்னாடி, இவரை வந்து உடனே வந்து விடுதலை செய்ய வேண்டும் என்றும் அவர்கள், இவர் தான் அவரு, இவரை வந்து உடனே விடுதலை செய்ய வேண்டும் என்றும் மோகன் பாகவத்ஜி வந்து இந்திய அரசாங்கத்திற்கு கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது தவிர இன்னைக்கு வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னாக்க, பங்களாதேஷ் பங்களாதேஷ்ல வந்து மூணு ஹிந்து டெம்பிள்ஸ் வந்து அட்டாக் ஆயிருக்கு. மூணு ஹிந்து டெம்பிள்ஸ் வந்து அட்டாக் ஆயிருக்கு. ஓகே, அதை வந்து உடைத்து வீசப்பட்டிருக்கிறது. இதை தவிர ரெண்டு ஹிந்து பிரீஸ்ட் வந்து அட்டாக் பண்ணிருக்காங்க. ரெண்டு ஹிந்து பிரீஸ்ட், நான் வந்து அவரை ஒருத்தரை உங்களுக்கு காமிக்கிறேன். இவரை வந்து இன்னைக்கு அரெஸ்ட் ஆயிருக்காரு. இவரு இந்த இந்த கையில இது போர்டு வச்சிருக்காரு பாருங்க. ஓகே, இவரை வந்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இவரும் இஸ்கானை சேர்ந்தவரே. இஸ்கான் வந்து என்ன நினைச்சதுனாக்கா, நம்ம வந்து இவர் வந்து இல்ல சின்மய் பிரபு வந்து நம்மளவர் இல்ல அப்படின்னு சொல்லிட்டாக்க ராட்சச கூட்டம் நம்மளை விட்டுருவோம் அப்படின்னு. ஆனா அப்படி இல்ல, ராட்சச கூட்டம் ராட்சச கூட்டம் தான். அது வந்து நீ இந்த பக்கம் நின்னாலும் கடிக்கும், அந்த பக்கம் நின்னாலும் கடிக்கும், இதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால நீ வந்து சரியான சைடுல இருந்து இதோட போராடு, இல்லைன்னா இது வந்து உனக்கு வந்து இந்த இடம் இனி வந்து உன் குடும்பத்தோடு அழிக்கப்படுவாய் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஓகே, இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னாக்க, அடுத்தது என்ன ஆச்சுன்னா, அதனால ஆர் எஸ் எஸ் வந்து சர்சங்க ஜாலக் மோகன் பாகவத் வந்து சொல்லியிருக்கிறார், இது மாதிரி கண்டிப்பாக ஆஹ் இது பண்ணணும், இந்திய அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. இது தவிர வந்து நான் சொன்ன ரெண்டு பிரீஸ்ட் வந்து அரெஸ்ட் ஆயிருக்காங்க. அது தவிர இன்னைக்கு வந்து பல ராட்சசர்கள் ஊலாகு ஊபர் என்று கத்திக்கொண்டு கல்லாலும் ஆஹ் கட்டையாலும் இன்னும் ரெண்டு கோயில்களை தாக்கி இருக்கின்றார்கள். ஓகே, இந்த ராட்சச கூட்டம். ஆஹ் அதனால ஒரு ரெண்டு டெம்பிள் இன்னைக்கு ஆக்கிரமிக்கப்பட்டதோடு இல்லாமல் அங்க இருந்த ஹிந்துக்களுக்கு மேல அத்தியாச்சாரம் நடந்திருக்கு. ஓகே, இதெல்லாம் இன்னைக்கு. ஆனா இன்னைக்கு என்ன அப்படின்னாக்க, இன்னைக்கு ஒரே ஒரு நல்ல செய்தி என்னன்னாக்க, நம்மளோட சாமியார்கள் பாரதத்தில் சாமியார்களும் சரி, ஆச்சாரியர்களும் சரி, குருக்களும் சரி, இன்னைக்கு ரோடுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் முன்னாடியே உங்களுக்கு தேவகி நந்தன் பத்தி சொன்னேன்.
தீரேந்திர சாஸ்திரிஜி பத்தி சொன்னேன் நான் உங்களுக்கு. ஓகே, அவரு அவங்களோட நடக்கிறதுக்கு என்ன ஒரு இது சொல்லிட்டு வராங்க, இங்க நாரா என்ன நாரானாக்க என்ன ஸ்லோகன் சொல்றாங்க அப்படின்னாக்க, ஓகே நான் இதுக்கு டிரான்ஸ்லேட் பண்றேன். ஜாத் பாத்திக்கு கரோ விதாயி ஹம் சப் ஹிந்து பாயி பாயி. அதாவது வந்து ஜாதியும் கிடையாது, எதுவும் கிடையாதுன்னா நம்மளோட நம்மளை வந்து எப்படி பிரிக்கிறானுங்க இந்த அயோக்கியனுங்க அப்படின்னு கேட்டாக்க, ஓ இவன் ஜாதி இது, இவன் ஜாதி இது, இவன் ஜாதி இது, இதை சொல்ற அயோக்கியன் எல்லாம் பார்த்தா கிறிஸ்டியன் மிஷினரி குரூப், ஜிஹாதிக்கு சப்போர்ட் பண்றவன், அதுக்கு வந்து நாமம் போட்டுட்டு ஓகே பட்டடிச்சிட்டு போய் சப்போர்ட் பண்ற அயோக்கியம் இருக்கானே, இந்த ஹிந்துவை போல இது அயோக்கியம் வேற எவனுமே கிடையாது. இவன் தான் வந்து தர்மத்தை அழிக்கிறதுக்கு முன்னாடி வரவன். நம்ம நம்ம முதல்வர் வந்து அவரோட பொண்டாட்டி வந்து கோயிலுக்கு வந்தாக்க உடனே ஓடி போய் கொடை, சாமிக்கு பிடிக்கிற கொடையை தூக்கி கொண்டு போய் சில அயோக்கியர்கள் வந்து உடனே ஆஹ் அவளுக்கு பிடிச்சிட்டு ஓடுறானுங்க. இவர்கள்லாம் வந்து நம்பர் ஒன்னு எதிரிகள் என்பதை மறந்து விடாதீர்கள். ஓகே, இவன் தான் இவங்க தான் வந்து நம்மளை வந்து என்ன நடக்குதுன்னு தெரியும். ஆனா இன்னைக்கு நல்ல விஷயம் என்ன அப்படின்னாக்க, நம்மளோட சாது சந்துக்கள், நம்மளோட சாதுக்கள், சன்னியாசிகள், ஆச்சாரியர்கள், குருக்கள் வந்து ரோடுக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. இது பெரிய மாற்றம். இத இந்த மாற்றமே இந்த மாற்றமே இந்து தேசம், நம்மளோட பாரத தேசம் இந்து ராஷ்டிரமாக ஏன்னா ஆகியே தீரணும். இந்த நாடு ரெண்டாக பிரிக்கப்பட்டது. இதற்கு ஓட்டு போட்ட ரெண்டு அயோக்கியர்கள், ஒன்னு ஜிகாதி, இன்னொன்னு மிஷனரி கேங்கு. அது ஓட்டு போட்டு ஒண்ணு வந்து இவங்களுக்கு ராட்சசர்களுக்கு என்று பாகிஸ்தானும் சனாதனிகளுக்கு என்று பாரதமும் பிரிக்கப்பட்டது. பிறகு இந்த காந்தி நேரு குடும்பம் இந்த வந்து செக்யுலர் என்ற வார்த்தையை ஆட் பண்ணி நம்மளிடம் இருந்து திருடப்பட்டது என்பதில் எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. ஓகே, அதனால நண்பர்களே, நம்மளோட ராஜ்யத்தை திரும்ப பெற வேண்டும் என்பதற்காக இந்த சாதுக்களும் நம்மளோட சன்னியாசிகளும் ஆச்சாரியர்களும் குருக்களும் இன்று ரோட்டிற்கு வந்திருக்கிறார்கள், வர தொடங்கி இருக்கிறார்கள். இது ஒரு பெரிய மாறுதல் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நான் வந்து அதுல கலந்துப்பேன் அடுத்த ஃபங்க்ஷன்ல. ஓகே, ஏன்னா இது வந்து மதுரா கிருஷ்ண ஜென்ம பூமியிலிருந்து டெல்லி முடிய நடக்க போகிறது. அது போல பல கும்பமேளால வந்து தர்ம சன்சத் நடக்க போகிறது, அங்கேயும் நான் கலந்துப்பேன். ஸோ உங்களுக்கு அங்கிருந்தெல்லாம் லைவ் அப்டேட் வந்துட்டே இருக்கும். அதனால இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீ வந்து நீ என்ன பண்ணணும், நான் இப்ப நான் ஒரு ஹிந்து, நான் வந்து முழிச்சிட்டு இருக்கிற ஹிந்து அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாக்க, நம்பர் ஒன்னு, ராட்சசன்ட்டு இருந்து எதுவுமே வாங்காது, எக்கனாமிக்கலி பாய்காட் பண்ணு. யார் ராட்சசன்? யாரு சனாதனி இல்லையோ அவன் ராட்சசன், அவ்வளவுதான். ஓகே, இந்த உலகத்துல ரெண்டே ரெண்டு தான் பந்து. என்ன அப்படின்னாக்க, ஒண்ணு வந்து ராட்சச சம்பிரதாயம், இன்னொன்னு வந்து சனாதன சம்பிரதாயம். சனாதன சம்பிரதாயம் எல்லாரும் நல்லா இருக்கணும், வசுதேவ குடும்ப குடும்பகம் என்று நினைக்கக்கூடிய, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியது. இன்னும் ராட்சசன் எப்படின்னாக்க, ஓ என்னோட வழியை பின்பற்றவில்லை என்றால் நான் உன்னை அழிப்பேன், உன் பொண்டாட்டி அழிப்பேன், உன் புள்ளைய தூக்கிட்டு போயிடுவேன், உன் பொண்ணை தூக்கிட்டு போயிடுவேன் என்று கூறக்கூடிய ராட்சச சமுதாயம். இது ரெண்டு தான் இந்த உலகத்துல. ஓகே, சோ ராட்சசன்ட்டு இருந்து சாமா வாங்கினா நீ தான் முதல் எதிரி என்பதை மறந்து விடாதே. ஓகே, சனாத்தனியில் அஞ்சு பைசா கூட இருந்தாலும் சரி, அஞ்சு ரூபாய் கூட இருந்தாலும் சரி, சனாத்தனிட்டு இருந்து வாங்கு. ராட்சசனுக்கு உன் பைசாவை கொடுத்து அந்த பைசா வச்சு நாளைக்கு உன் பொண்டாட்டி பிள்ளைய தூக்கிட்டு போவான், உன் பொண்டாட்டி பொண்ணை தூக்கிட்டு போவான். ஓகே, அது வேண்டாம்னு நினைச்சின்னா அவன் கடையில போய் வாங்காத, சாமான் வாங்காத, சாமான் வாங்காத. அவனை வந்து உன் வீட்டுல வேலைக்குன்னு வைக்கிறவங்களை யாருன்னு பார்த்து வை, நாளைக்கு வருத்தப்படாத. ஏன்னா இஸ்ரேல்ல நடந்த மாதிரி அட்டாக் உன் குடும்பத்துக்குள்ள நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால எக்கனாமிக்கலி பாய்காட் பண்ணு ராட்சச கூட்டத்தை. உன்னை வந்து சனாத்தனிகளுக்கு சப்போர்ட் பண்ணு. கொடுக்கிற ஒவ்வொரு பைசாவும் சனாத்தனிக்கு போகணும். அஞ்சு ரூபாய் கூட இருந்தா பரவாயில்ல, உன் சகோதர சகோதரி சாப்பிட்டு போறாங்கன்னு நினைச்சுக்கோ. ஓகே, இதான் வந்து இத ஒரு ஒரு நடவடிக்கையை நாம சாதாரண தனிப்பட்ட மனிதராக எடுப்போமே ஆனால் இதுவே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்பதை எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? பங்களாதேஷ்ல நடக்கிற இந்த ஹிந்துக்களுக்கு எதிரான இந்த கொடூர நிகழ்ச்சி, அது வந்து இன்னைக்கு வந்து அதை தவிர பாரதத்துல பல இடங்கள்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம க கணேஷ் சதுர்த்தினா நம்மளால கொண்டாட முடியாது, ரா ராமநவமினா கொண்டாட முடியாது. இந்த அயோக்கியர்கள் பொங்கலுக்குன்னா தேதியை மாத்துவான், இன்னொரு நிகழ்ச்சியை வந்து பொங்கல் தான் புது வருஷம்னுவான். இந்த அயோக்கியர்களை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள் ஓகே என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா எங்களுக்கு காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தயவு செஞ்சு எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னாக்க இப்பதான் கடைசி சான்ஸ் ஹிந்துவுக்கு முழிச்சுக்கிறதுக்கு, இல்லையேல் நீ எப்பயுமே முழிக்க மாட்ட என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இதை பத்தி உங்க கருத்தும் என்ன என்று கூறி நமக்கு தெரியப்படுத்துங்கள் என்று கூறி மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய ஸ்ரீராம், ஜெய ஜெய ஸ்ரீராம்.